Muthulakshmi Reddy Maternity Benefit Scheme பற்றி ஒரு ஜஸ்ட் ஃபியூ பாயிண்ட் சொல்கிறதுக்காக தான் இந்த டாக். டாக்டர் இசைவாணி, நான் Melmaruvathur ஆதிபராசக்தி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முத்துலட்சுமி ரெட்டி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீமுன்றது கவர்மெண்ட்டில் மட்டும் இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் அந்த கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் படி நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சிசேரியனாக இருந்தாலும் கம்ப்ளீட்லி ஃப்ரீயில் அந்த ஸ்கீமில் கவர் ஆயிரும். பேஷண்ட் வந்து ஃபஸ்ட்டு டூ டெலிவரிஸ் வந்து if it is normal or caesarean section அந்த ஸ்கீம் படி கம்ப்ளீட்டாக ஃப்ரீயில் கவர் பண்ணி தருவோம். அது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அந்த ஸ்கீம் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த ஸ்கீமோட அதர் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஸ்கீம் படி நீங்கள் பிக்மி நம்பர் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த நம்பர் வச்சு இந்த ஃப்ரீயில் வந்து இந்த டெலிவரிஸ் கவர் ஆகிடும். ஸோ அந்த பிக்மி நம்பர் யூஸ் பண்ணிவிட்டு fourth month of pregnancy after three twelve weeks ஸ்கேனுக்கு அப்புறம் ஃபோர்த் மந்தில் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு நீங்கள் ரெகுலர் செக்அப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் சிக்ஸ் தௌசண்ட் உங்களுக்கு கேஷ் அமௌண்ட் கொடுத்துருவாங்க. ஆஃப்டர் டெலிவரி டெலிவரி ஆகி ஃபோர் மந்த்ஸ் கழித்து நீங்கள் ரெகுலராக பேபிக்கு வேக்சினேஷன்லாம் கரெக்டாக போட்டிருந்தீங்க, ஃபேமிலி பிளானிங் மெத்தட் ஏதாவது காப்பர்ட்டியோ இல்லை பில்ஸோ இல்லை இன்ஜெக்ஷன்ஸோ எடுத்திருந்தீங்க அப்படின்னா, கருத்தடை மெத்தட் ஏதாவது ஒன்று கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மீதி six thousand fourth month after delivery கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் two thousand ninth month M M R vaccine பேபிக்கு போட்டதுக்கப்புறம் டூ தௌசண்ட் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலி எயிட்டீன் தௌசண்ட் வந்து இந்த இந்த முத்துலட்சுமி ரெட்டி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் வந்து total eighteen thousand. Six six thousand வந்து in fourth month of pregnancy, six thousand four months after delivery and two thousand வந்து after nine months of delivery. So இதுதான் வந்து இதோட ஸ்கீமு. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டில் செக்கப் பார்த்துட்டு இங்கே ஃபுல் செக்கப் பார்த்துட்டு நீங்கள் அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட்டில் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஹாஸ்பிட்டலில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லா டைமுமே டாக்டர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. டெலிவரி ஃப்ரீயோட இல்லாமல் நீங்கள் எந்த டைம் வந்தாலும் எவ்வளோ ஹைரிஸ்க் ப்ரெக்னன்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக Melmaruvathur மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக செய்வோம்.
ஆதிபராசக்தி மருத்துவமனை, அம்மாவின் அரவணைப்பு.